அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பைத்துல் ஹக் தொழில் கல்வி மூலயமா ஒரு சகோதரி வந்து இந்த மாதிரி பேக்ஸு, ஜூட் பேக்ஸு, எல்லா பேக்ஸுமே, எல்லா வெரைட்டி ஆஃப் பேக்ஸும் தை தச்சு கொடுக்குறாங்க. மாஷாஅல்லாஹ். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம பைத்துல் ஹக் அறக்கட்டளை மூலியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் ஏன் எப்படியா இருந்தாலும் நீங்கள் பேக்ஸ் வாங்க போகிறீங்க, அதை வந்து நம்ம நம்ம பைத்துல் ஹக் சகோதரிகள்கிட்ட வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். காட்டுங்க என்னென்ன வச்சுருக்கீங்கன்னு. இது ஒரு மாடல் வச்சுருக்காங்க, இது ஒரு மாடல் வச்சுருக்காங்க.
ஜூட் மெட்டீரியல் இருக்குது.
இது வந்து ஜூட் மெட்டீரியலா?
ஜூட் மெட்டீரியலு, துணி மெட்டீரியலு, ரெக் துணி மெட்டீரியலு.
இது இது வந்து துணி. ஆ,
இது வந்து ரெக்ஸின் மெட்டீரியல்.
இது ரெக்ஸின். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஏ, இது நல்லா இருக்குது. இந்த இந்த மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. இது வந்து கடையிலலாம் இதை நான் பார்த்துருக்கேன். இது இது ரெக்ஸின் தான்.
இது ரெக்ஸின் தாக்கா. எல்லாமே ஒரே மெட்டீரியல் சேர்ந்தது தான்.
எது நல்லா ஓட்டம், ரெக்ஸினா இல்லை வந்து ஜூட்டா?
ரெக்ஸின் நல்லா போகுது.
ரெக்ஸின் நல்லா.
ரெக்ஸின் நல்லா மூவிங்கில் இருக்குது.
சரி சரி சரி.
ரெக்ஸின் போது அந்த மெட்டீரியல், இந்த துணி மெட்டீரியல் நல்லா மூவிங்கில் இருக்குது.
கலர்ஃபுல் கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டு போகும் சிஸ்டர்? இதெல்லாம் இதெல்லாம் வந்து பவுச்சு தானே? இந்த பேனா, பென்சிலு.
அது பென்சில் பவுச் வந்து நம்ம வந்து கடைங்களுக்கு போட்டோம்னா ஒரு சில ரேட்டு, சிங்கிளாக போச்சுன்னா நம்ம இருபத்தஞ்சு ரூபாக்கு கொடுக்கலாம்.
ஓ, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லாமே கம்மி தான்.
சரி.
கடையில் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ரேட்டு போடுறாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு உள்ளது அப்படிங்கிறதுனால இருபத்தஞ்சு ரூபா கொடுப்போம்.
சரி சரி. இருபத்தஞ்சி ரூபா. அது அது வந்து ரே இதுக்கு தகுந்த மாதிரி இல்லையா? இந்த மெட்டீரியல் டிசைன்ஸு.
டிசைனுக்கு தகுந்த மெட்டீரியல், அந்த ஜூட் மெட்டீரியல் மட்டும் கொஞ்சம் ரேட்டு பிரிண்டடாக இருக்கிறதுனால இதுக்காக ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து வரும்.
ம்
முப்பது ரூபா முப்பத்தி அஞ்சு ரூபா வரும்.
இது கொடுங்க.
இது லஞ்ச் பேக்கு. லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம சொந்த யூஸுக்கு வெளியில் இப்போ போனோம்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஏய், சூப்பராக இருக்குது. இது வந்து உள்ளே உள்ளே ஒன்றும் இருக்காது.
உள்ளே வந்து ஒரு பாக்கெட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கோம்க்கா.
எங்கே அந்த ஜிப்பு உள்ள பேக்கெட் எங்கே இருக்குது?
இடையில இந்த ஜிப்பு கொடுத்துருக்கோம்.
இல்லை கொடுக்கலையோ?
இதில் கொடுக்கல போல இருக்கு.
கொடுக்கல. இன்னொரு இன்னொரு ஸ்டைலில் இருக்கோ?
இன்னொரு பேக்கில்
சரி, ஓகே. அல்ஹம்துலில்லாஹ், இது சூப்பராக இருக்குது. இது வந்து லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வந்து நம்ம இது வந்து எங்கேயாவது வெளில வெளியூர் போனோம்னா தண்ணி பாட்டிலு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும்.
ஆ யூஸ் பண்ணிக்கலாம்.
மாஷா அல்லாஹ், நல்லாயிருக்கும். இல்லை ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பேக்ஸை பொறுத்த மட்டிலும் இவங்கள ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த ஸ்ட்ராங்னஸ் தான்.
இதெல்லாம் வந்து வெளியில் நம்ம ட்ராவல் பண்ணால்,
ஒரு தடவை வாங்கினோம்னா பியவே பியாது.
ஆமாக்கா. ஆ
எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி.
இது நம்ம ட்ராவல் போனோம்னா, இந்த ஆஃபீஸ் போகிறவங்க
இதுவும் ட்ராவல் பேகு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு யூஸ் ஆயிரும் அது. இதில் தான் உள்ள ஜிப்பு இருக்குது.
உள்ளே நம்ம ஜிப்பு கொடுத்துருக்கோம்.
Right, okay. அது நூல். ஆ, ஓகே.
இதில் ஒரு ஜிப்பு கொடுத்துருக்கோம்.
மாஷா அல்லாஹ். இதையும் மூடிடுங்க, இந்த ஜிப்பு மூடுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து ஜூட் மெட்டீரியல் இல்லை?
ஆ ஜூட் மெட்டீரியல்க்கா.
ஜூட் மெட்டீரியலு.
இது ரோப்பு டேப்பு போட்டு நம்ம அழுத்தமாக கொடுத்துருப்போம். இது பிய்யவே பிய்யாது, அழுத்தமாக இருக்கும்.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. அடுத்தது அடுத்து பேக் வச்சுருக்கீங்களா?
இது துணி மெட்டீரியல்க்கா.
ம்.
இது ரொம்ப எங்கேயாச்சும் வெளியில் போனால் ட்ராவல் போனால் எடுத்துகிட்டு போகிறது.
இதுதான் நான் வச்சுருக்கேன் ஒரு பேகு. இது வந்து கொடுத்தாங்க, நம்ம சகோதரி தச்சு கொடுத்தாங்க. இது சூப்பராக இருக்கும். இது இது என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா துவைச்சி நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து இந்த மாதிரி இப்போ
இது வந்து பர்ஸு. இதுலேயே வந்து நாங்கள் டபுள் பர்ஸு டபுள் உள்ளது போடுறோம்.
ம்
அதிகமாக இது மூவிங்கில் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால அக்கௌண்ட் புக்கு இதெல்லாம் வச்சுக்கலாம், மொபைல் வச்சுக்கலாம், காசு வச்சுக்கலாம்.
ம் ஆ ஆ இதில் வந்து நாங்கள் வந்து ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணி கேட்குறோன்னு வைங்க.
ம்
இந்த மாதிரி எனக்கு பேக் வேணும், இந்த இத்தனை ஜிப் வேணும், இந்த ரெண்டு ரெண்டு பார்ட்டிஷனாக வேணும், எனக்கு வந்து தோளில் போட்டுட்டு போகிற மாதிரி வேணும்னு நான் நாங்கள் ஏதாவது நாங்கள் ஏதாவது ஒரு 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 இது கேட்டோம்னா அதை உங்களால் பண்ணி கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக அதே மாதிரி அதே மாதிரி செஞ்சு கொடுப்போம் நாங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக எந்த டிசைன் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த டிசைன் நாங்கள் கண்டிப்பாக அதே மாதிரியே செஞ்சு கொடுப்போம்.
என் அதே மாதிரியே பண்ணி கொடுப்பீங்க.
நீங்கள் இப்போ நார்மலாக ஒரு பேக் எடுத்து காமிச்சு எனக்கு இதே டிசைனில் இதே மாதிரியே வேணும், சின்ன சைஸு பெரிய சைஸுன்னு சொன்னாலும் அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் அதே மாதிரியே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் சரி. அதே மாதிரி ரேட்டு ரேட்டு கம்மியாக பண்ணி தருவீங்களா?
ரேட் வந்து வெளியில் உள்ளதோடு நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மி தான்
கம்மியாக பண்ணி தருவீங்க. சரி, ஓகே. அடுத்தது சிஸ்டர், நம்ம கட்டப்பை தூக்கிட்டு போகிறோம்ல, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது இருக்கா?
இருக்குது மேம், இருக்குது.
காட்டுங்க.
இது இருக்குது பாருங்கள். இது ஜூட் பேக்கில் நல்லா நம்ம ரோப்புலாம் வச்சு நாங்கள் கொடுப்போம்.
ம் ம்
இது வந்து நார்மலாக இதுலேயே ஜிப்பு வச்சு இருக்குது. ஜிப்பு இல்லாமல் கேட்குறாங்கல்ல அவங்களுக்காக இது.
இது வந்து ஒரு ஆ ஆ ஜிப்பு வச்சும் வாங்கிக்கலாம், ஜிப்பு இல்லாமலும் வாங்கிக்கலாம்.
ஜிப்பு இல்லாமல் வெல்க்ரோ வச்சும் நாங்கள் கொடுக்குறோம். வெல்க்ரோ வச்சும் கொடுப்போம்.
ஓ
இதுலேயே இல்லை எனக்கு இது மாதிரி பிளெயினாக இருக்குது, எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எதுவும் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்த பக்கம் ஒரு ஜிப்பு வேணால் ஒரு ஜிப்பு வைப்போம்.
ம் சூப்பர்.
இல்லைன்னா டபுள் ஜிப்பு வச்சு இதுலேயே நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆ சரி. அப்போ என் எல்லா வெரைட்டியுமே உங்களால் ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்க முடியும்.
எல்லா எல் எது கொடுத்தாலும் நாங்கள் வந்து அது அது சக்ஸஸாக நாங்கள் முடிச்சுக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
சூப்பர் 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 சூப்பர்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. இது வந்து சகோதரிகளே அவசியம் இந்த பேக் வந்து நீங்கள் நல்ல மூமெண்ட்டில் இருக்கும். காரணம் என்னென்னா, நானே ரெண்டு வச்சுருக்கிறேன். காரணம் என்னென்னா, இது இது மாதிரி நம்ம கட்டப்பையை தூக்கிட்டு போகிறோம் பாருங்களேன், அதுக்கு பதில் நீங்கள் அரிசி ஜீனி இந்த மாதிரி வாங்குறீங்க, ஒரு ஹெவியான பொருளை நீங்கள் யூஸ் பண்ணால் கூட பிஞ்சு கீழே விழவே விழாது. அவ்வளோ செம ஸ்ட்ராங்காக இருக்குது.
பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்து இப்போ பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது.
அவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறனால.
எங்கேயுமே வந்து நீங்கள் வந்து எந்த கடைங்களுக்கு போனாலும் பை எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் எதுவும் பை கொடுக்க மாட்டோம், அந்த கீஸ் பையெலாம் நாங்கள் தடை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இது எடுத்துகிட்டு போகலாம்.
ம் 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 ம்
ஒரு காய்கறி வாங்குறதா இருக்கட்டும், வேறு எதுவும் ஜாமான் வாங்குறதா இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம் யூசர் ஃப்ரெண்ட்லி எல்லாமே நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது இந்த புடியெல்லாம் வந்து பிஞ்சு போவே போகாது, நல்லா ஸ்ட்ராங்கானது.
இது வந்து ஸோ இது இது
இது வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் இப்போ அதிகபட்சமாக எங்ககிட்ட வாங்குறது என்னென்னா, இதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸ் கொடுங்க, நாங்கள் மதரசாக்கு போகிறோம், மதரசாக்கு போகக்குள்ள நாங்கள் பையில் வச்சு கொண்டு போனால் அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, எங்களால் தூக்க முடியல, இல்லை இந்த இது புடி வந்து பிஞ்சிருது அப்படின்னு சொல்கிறதுக்காக நீங்கள் ஜூட் மெட்டீரியலில் எங்களுக்கு வந்து குர்ஆன் வைக்கிற மாதிரி எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
நாங்கள் அது அவங்க அவங்க விருப்பப்படியே எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மாஷா அல்லா. ஆ
அல்ஹம்துலில்லாஹ் அது நிறையா இப்போ மூவிங்கில் இருக்குது.
ஆ குரான் வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக அந்த கையில் தூக்கிட்டு போகிற மாதிரி, எங்களுக்கு வந்து இந்த ஹேண்ட்பேக் ஸ்டைலில் இப்படி கையில் தூப்போம் தூக்குவோம்ல ரோப்பு, அந்த மாதிரி ரோப்பெல்லாம் வச்சு நீங்கள் தைக்க தைச்சி தருவீங்களே?
எல்லாம் வாங்குங்க. அடுத்தது வந்து ரோப்பு. ம். கண்டிப்பாக நான் செஞ்சு தருவோம்ப்பா.
அதான் எப்படி இருந்தாலும் தைச்சி தருவேன்னு சொல்லிட்டீங்களே.
எது எந்த மாடல் நீங்கள் ஒரு மாடல் புதுசாக கொண்டு வந்து இதை காமிச்சு எனக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் அது சக்ஸஸாக நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
வேறு ம் எந்த மெட்டீரியல் வேணாலும்.
எந்த மெட்டீரியலில் கேட்டாலும் கொடுப்போம்
சூப்பர். எந்த இடத்துல ஜிப்பு வேணாலும்.
கண்டிப்பாக.
<laughs> சரி, ஓகே, மாஷா அல்லாஹ்.
அடுத்தது வந்து இந்த பிளாஸ்டிக்கில் தான் நீங்கள் வந்து file பார்த்துருப்பீங்க.
ம் ம்.
அது வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் கொண்டு போகுது. இப்போ பிளாஸ்டிக் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இது அது வந்து மக்காது.
ஆமாம்.
இது மக்கும் தன்மை உள்ளது.
ம் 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 ம்.
நம்மளுக்கும் எந்த கெடுதலும் கிடையாது. நம்ம ஜூட் பேக் வந்து இது சணல் மெட்டீரியலில் உள்ளதுனால நமக்கு எந்த கெடுதலும் இல்லை. இது அப்படியே கிடக்கும், காலத்துக்கும் கிடக்கும், வருஷத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம், நம்ம பிள்ளைங்க.
ஆனால்.